எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதனன் மனனே. துன்பம் கொள்ளாதே, வருத்தப்படாதே, கடந்ததை நினைத்து வேதனை அடையாதே, நிகழ்காலத்தை புரிந்து வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். இது இப்போது நிறைய பேருடைய வாழ்க்கையில் இது மாதிரி நிகழ்வுகள் நிறைய நடந்துருக்கு. இதுவும் கடந்து நிற்குன்ற எண்ணத்தை முதல்ல பாசிட்டிவாக வரவழைச்சிக்கணும். ஏன்னா பிறந்த பிறப்பு நிச்சயிக்கப்பட்டுள்ளது. இது நடுவில் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படின்றது யாருக்குமே சொல்ல முடியாது, யாருக்குமே தெரியாது. ஜாதகங்கள் பார்க்கக்கூடிய ஜோசியராக இருந்தால் கூட, தி பெஸ்ட்டாக இருந்தால் கூட அவளால் சொல்ல தான் முடியும் தவிர நிகழப்போகிறது ஃபைனலாக நடத்த போகிறது நாராயணன் தான். அதுதான் சகாதேவன்கிட்ட சொல்கிறான் கண்ணன், குருட்சேத்திர போருக்கு பி இவனுக்கு துரியோதனுக்கு நாள் வச்சு கொடுத்தான், இந்த நாளில் புத்தகத்தை போகிற ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. அதான் கண்ணன் கூட்டு சொல்கிறார், தொண்ணூத்தொம்பது புள்ளி நைன் பர்சன்ட் நீ சொல்லலாம் உண்மையாக இருக்கும், இந்த பாயிண்ட் not one percent நான் எப்படி வேணால் மாற்ற முடியும் என்னால். சகாதேவனை போல ஜீனியஸ் யாரும் கிடையாது ஜாதகம் பார்க்குறதுல. அவருக்கே இந்த வார்த்தைன்னா நம்மளாம் ஏமாத்திரம். கிருஷ்ணனை பார்த்துன்னு இருக்கான், கிருஷ்ணன் கூட இருக்கான், கிருஷ்ணன் அவாளி சகாயம் பண்ணுறான், நம்மளும் சகாயம் கிருஷ்ணன் சகாயம் பண்ணுறான் நம்ம நினைக்கிறோம். அதனால் துன்பம் வந்துடுதே கஷ்டம் வந்துடுதேன்னு கஷ்டப்பட்டுன்னு அதுலேயே மூழ்கி இருந்தான்னா கடந்து போன காலத்தை நினச்சி நினச்சி வேதனை படுறது ஒரு மடமை, பைத்தியக்காரத்தனம். எதிர்காலம் உங்கள் கையில் இல்லை, நிகழ்காலத்தை பார்த்துட்டு இருக்கோம். நிகழ்காலத்தில் கொடுக்கப்பட்ட கிடைத்த வாய்ப்பை சந்தோஷத்துடன் அதை அனுபவித்து வாழ வேண்டும். போனதை நினைச்சோ செஞ்சதை நினைச்சோ வேதனைப்பட்டு இதனால் என்ன ஆகுது? மன அழுத்தம், தூக்கமின்மை, உணவு உட்கொள்ள முடியாத தன்மை, இதனால் ஏற்படக்கூடிய வியாதி என்று சொல்லக்கூடிய நோய். இந்த நோய் வந்தப்புறம் டாக்டர்கிட்ட போனோடனே இதை சாப்பிட அதை சாப்பிடுன்றான். நீ போய் பார்க்கறதுனால அவன் வந்த நோய்க்குனால அவள் தீர்வு சொல்கிறான், அது அவளை சொல்லியும் தப்பு இல்லை. அந்த நோய் வர்றதுக்கு காரணம் யார்? நம்ம தான்.
நேரத்தோட உணவு, நேரத்தோட தூக்கம், பேசுகிற ஒரு அளவு, தேவைப்பட்டால் தான் பேசணும், தேவையானதான் பேசணும். இது மாதிரி நினச்சி துன்பப்பட்டால் இது கஷ்டத்தை கொண்டு போய் விடுறது. கஷ்டம், மன கஷ்டம், அப்புறம் பண கஷ்டம், அப்புறம் சரீர உபாதை. இது காரணம் யார்? நம்ம மனசு தான். எது நடந்தாலும் நீ, எல்லாமும் நீ, எதுலையுமே நீ, எப்போவுமே நீ என்ற அந்த எண்ணத்தை வளர்த்துண்டு வாழ்ந்து வாழ்ந்து காட்ட வேண்டும். அதை புரிஞ்சிக்காம நடந்துகிட்டே வந்துட்டே போயிட்டேன்னா எப்படி நம்ம வாழ முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இதுவும் கடந்து இருக்கும், இதுவும் கடக்கும், இதுவும் கடக்கப்படும் என்ற எண்ணத்தில் வச்சு வாழணும். அதனால் துன்பத்தை நினச்சி கஷ்டத்தை ஏற்படுத்திக்காதீங்க. இது மாதிரி எதுவுமே நம்ம கையில் இல்லைன்றது நல்லா புரிஞ்சுக்கணும். கர்மத்தின் பலனால் பிறப்பு, அதுக்கேற்றால் போல் தான் வாழ்க்கையை வாழும், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொடுத்த வாழ்க்கையை அனுபவிக்கணும். நம்மளுக்காவது யா எந்த ரூபத்திலும் இருக்க இடம், உருக்க உடை, உண்ண உணவு. நம்மளும் கீழே இருக்காள பாருங்கள், குடிசையில் இருப்பா, லைட் இருக்காது, சாப்பாடு கிடைக்காது, மழை வந்தால் கஷ்டம், வெயில் அடித்தா கஷ்டம். அதுவும் கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கஷ்டம். பூச்சி பொட்டு எப்போ வரும்னு தெரியாது, அதனால் என்ன பாதிப்பு வரும்னு தெரியாது. நகரத்தில் இருந்துட்டே நம்ம இன்னும் அவ்வளோ கஷ்டப்பட்டோம்னா இன்னும் கிராமத்தில் இருக்கவெல்லாம் எப்படி இருப்பான்? அது விவசாயத்தை நம்பி மழை வந்துடுமோ, பயிர் விவசாயிடுமோ, இதுவாக தொந்தரவு வருமோ, அந்த வேதனையில் இருப்பாள். அவள்லாம் அதெல்லாம் மறந்துட்டு வாழ்ந்து வாழ்க்கையை தெளிச்சு நம்மளுக்கு நினச்ச உடனே எல்லாம் கிடைக்கிறது. சாப்பாடுலேருந்து மருத்துவ மருந்துலேருந்து எல்லாம் ஆன்லைனில். இதுக்கெல்லாம் காரணம் நாம் இயற்கைக்கு புறம்பாக எதிராக நாம் இன்றைக்கி வாழ்க்கையை தள்ளின்னு இருக்கோம். இட்லி மாவு அரைக்கிறதுலேருந்து, இயந்திரத்தில் மாவு அரைக்கிறதுலேருந்து எல்லாம் அந்த கையை ஆட்டி ஆட்டி பண்ணிச்சு கைக்கு ஒரு எக்ஸசைஸ். இப்போ கிரைண்டர் வந்துடுத்த, துணி துவைக்கச்சு அந்த பஸ்ஸு புஸ்ஸு சத்தத்தோடு துவைப்பா. அதுக்குன்னு துவைக்கிற கல்லுன்னே இருக்கும். அதில் சோப்பை நல்லா போட்டு ஊற வச்சு அடித்து துவைப்பா. அது அழுக்கும் போகும். அது கைக்கு எக்ஸசைஸு, உடம்பு ஃபுல்லாக பாடி ஹெட்டு ஃபுட்டு எக்ஸசைஸ். இப்போ அதுக்கு வச்ச வாஷிங் மிஷின். இது மாதிரி விஞ்ஞான வளர்ச்சியால் இதுகள் வர வர நம்மளுக்கு சோம்பேறித்தனம் வருது, வியாதிகள் பெருகிறது. இதெல்லாம் அடிப்படை வசதி தேவை தான், பட் அதுக்கே அடிமை ஆகிடக்கூடாது. இப்போ தலைவலின்னா உடனே டக்குன்னு மாத்திரை போடு. என்ன பின் சின் சின் நோவால்ஜின் அனா அனாசின் குரோசின் விட சின்ஸுன்ற மாதிரி ஏற்கனவே சின்ன நினச்சி தான் போகிறேன். சின்னால் தான் நம்ம பிறந்திருக்கோம். இந்த சின்ன எதுக்கு? இதனால் அந்த அதற்கு உண்டான வலி நிவாரணி அந்த நேரத்தில் தான்.
உணவே நம்மளுக்கு மருந்து. நேரத்தோடு சாப்பிட்றது, நேரத்தோடு தூங்குறது, அளவோடு சாப்பிட்றது. ஒரு ஏஜுக்கு அப்புறம் இதெல்லாம் சாப்பிடலாம், இதெல்லாம் கூடாதுன்னு நம்மளுக்குள்ளேயே ஒரு வரமுறைய வரையறைய வச்சுக்கணும். மனம் தளராத தன்மை. எது நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நம்ம படைச்சவனுக்கு தெரியும், நம்ம நம்மளை காப்பாற்றுவோம். அந்த எண்ணம் முதல்ல வரணும். எதுக்கெடுத்தாலும் வேதனைப்பட்டு நீ படுறது இல்லாமல் உன்னை சார்ந்தவா, உன்னை கூட இருக்கவா, உன்னை நம்பி இருக்கவா, உன்னை நம்பி வரவாளுக்கு அந்த வேதனை கொடுத்தோன்னா நம்ம வாழ்ந்த மனுஷனாக வாழ்றதுக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். இதுவும் கடந்து நிற்கும். சூரியனே உதிச்சுன்னு இருக்கா, மழையே பெஞ்சுன்னு இருக்கா, வெயிலே காஞ்சுன்னு இருக்கா, இந்த பருவங்கள் மாறுற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை தன்மையும் வாழ்க்கை தரமும் வாழ்வும் மாறுன்ற முதல்ல நம்பிக்கை, தன்னம்பிக்கை, அதுவே நம்பிக்கை. நம்பிக்கை, தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை, நம்பிக்கை. இது மாதிரி ஒவ்வொரு செயல்பாடையும் நம்ம உணர்ந்து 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 வாழணும். எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். எது நடந்தாலும் சரி, உனக்கு தெரியும், எதுவும் பர்மனெண்ட் இல்லை. ஆறாம் கிளாஸ் படித்து ஆறாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கோம், ஏழு எட்டு ஒன்பது போகல, அது மாதிரி தான் ஒரே இடத்துல இருக்குமா போயிட்டே இருக்கும். எது நடந்தாலும் உலகத்தும் உலகத்தில் இயக்கத்தை நிறுத்த முடியுதா? அதில் பிறப்பும் வருது, இறப்பும் வருது, சந்தோஷம் வருது, வாழ்வும் வருது, தாழ்வும் வருது, எல்லாம் வருது. இதுவும் கடந்து நிற்கும், எதுவும் கடந்து நிற்போம். அது மாதிரி எண்ணத்தை வச்சு நம்ம வாழ்ச்சி துன்பமே கொள்ளாமல், துன்பத்தையே நினைக்காமல் இதுவும் கடந்து நாம் வாழ்வோம், இதுவும் கடக்கப்படும் என்ற உணர்வோடு வாழணும். மன கஷ்டமும் வேண்டாம், வேதனையும் வேண்டாம், எல்லாம் துன்பம் வேண்டாம், துயரம் வேண்டாம். இதனால் வியாதியை வர வச்சுக்க வேண்டாம். சரணாகதி ஒன்று தான் பகவான் எதிர்பார்க்குறான். மிச்சம் எல்லாம் பிரார்த்தனை நீயாக பண்ணிக்கிறது. இது முடிச்சு கொடுத்தா அது பண்ணுறேன், அது முடிச்சு கொடுத்தா இது கொடுக்குறேன். நம்மளும் வியாபாரம் பண்ணுற தரகர் இல்லை. உனக்கு தெரியும்டா கண்ணா, நீ நடத்துடா, உன்னால் நடத்தப்படுதுடா, நீ பார்த்துப்படா அப்படி உரிமையோடு பேசு. மனிதர்கள் எப்போதுமே காரியவாதி, சந்தர்ப்பவாதி, சுயநலவாதி, பொல்லாதவன். மாதவன் அப்படி இல்லை. கொண்டு வந்தாலும் கொண்டு வராவிட்டாலும், செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவனுடைய தர்மமும் சத்தியமும் பார்வையும் அவனுடைய நம்மளை எப்படி வாழ வைக்கணுன்ற செயல் செயல்பாடு மாறாது. திக்கற்ற தெய்வமே துணைனா. இப்போ இருக்க காலகட்டத்தில் கலியோட கொடுமையில் அல்லும் பகலும் ஆனால் வரதமும் ஒவ்வொரு நொடியை நம்ம விட்டுவிட்டோம்னாலும் போச்சு. நேற்று போயிட்டு இன்றைக்கி போயிட்டு நாளைக்கு வரும், இதே நேரம் வரும். ஆனால் வியாழக்கிழமை வராது. வெள்ளி வரும், சனி வரும், ஞாயிறு வரும். அது மாதிரி திங்கள் பண்ணால் செவ்வாய்க்கிழமை திங்கள் வராது. இது மாதிரி ஒவ்வொரு செயல் செயல்பாடுகளை உணர்ந்து உணர்ந்து நாம் செயல்படுத்தினோம்னா பயமும் இல்லை, துன்பம் இல்லை, துயரம் இல்லை, கஷ்டமும் இல்லை. இதை புரிஞ்சுன்னு வாழறதுக்கு கோவிந்தே சதா ஸ்நானம், கோவிந்தே சதா ஜபம், சதா கோவிந்த கீர்த்தன் பகவத் பாதால் சொன்ன மாதிரி காத்தால எழுந்துலேருந்து சாயங்காலம் படுக்கை வர மட்டும் எவ்வளோ நேரம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் கிடைக்குதோ, எவ்வளோ செகண்டையும் விடக்கூடாது. ராமா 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 ராமன் ஈஸியாக எல்லாராலையும் குழந்தையிலேருந்து பெரியவா மட்டும் சொல்லக்கூடிய நாமம் ராம நாமம். அதுவே ஜீவன் முக்தி. ராமர் கூட்டம் ஆஞ்சநேயர் ஒருவர், ராமர் கூட்டா பிரம்மா சரஸ்வதி, ராமர் கூட்டா சிவனும் பார்வதி, ராமர் கூட்டா லக்ஷ்மி நாராயணன் ஹனுமான். இவ்வளோ தெய்வங்களும் வரக்கூடிய உன்னதமான நாமமே ராமநாமம். அதனால தான் எல்லா சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் ஆஞ்சநேயர் இருப்பார். ஏன்னா நம சிவாயா என்று சொல்றதில் ரெண்டாவது நாராயணா என்று சொல்லக்கூடியதில் ரெண்டாவது ராமா ராமா. அது மாதிரி புரிஞ்சுப்போம், புரிஞ்சுன்னு வாழ்வோம், நன்னா வாழணும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜன் திவ்ய திருவடியிலே சரணம்.